அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது? தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான தடைகள் சிரமத்தை சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த அதிரடியான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் குரு பஞ்சமஸ்தானத்திலும் ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானத்திலும் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் அபரிவிதமான நன்மையும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நேரம் பொன்னாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகத்தையும் சூழ்நிலையும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாகரகரான புதன் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு 9, 10, 11 என வளர்பிறை சந்திரனாக பயணிக்க போகிறாருங்க. சந்திரனுடைய இந்த வளர்பிறை சந்திரனின் சிறப்பான மாறுதல் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில இந்த வாரத்தில் நல்ல பல இனிமையான செய்திகளை பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியாக ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனின் ஆட்சி பலம் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வித்யா காரகரான புதனும் எட்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை பொது ஆதித்ய யோகம் மிக வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். அதே போன்று சூரியனும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக செலுத்த வேண்டும். தர குறைவான உணவுகளை தவிர்ப்பது மிக பெரிய அளவில் நல்ல பலனை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அனைத்து வகையிலும் அதிரடியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில் குரு வலம் வருவது பல வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் குடும்ப ரீதியாக சந்தித்தால் அவை நிச்சயமாக விலகும். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சொத்துக்கள் வாங்குதல் மற்றும் சுப நிகழ்வுகள், திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல செய்திகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அமைப்பும் யோகமும் மிக வலுவாக உண்டு. எதிர்பார்க்கிறபடி பல மங்களகரமான நிகழ்வுகளை சொந்த வீட்டில் நடத்துவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை மிக வலுவாக கிரகநிலைகள் குரு உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி பாதசனியாக அமர்ந்து அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களும் நீண்ட நாட்கள் கிடைக்க வேண்டிய சலுகைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பிறருடன் வாக்குவாதம் செய்வதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. ஏனென்றால் சில சந்தர்ப்பங்கள் நண்பரும் பகைவராக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிவிடும். எனவே உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே எதை செய்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செய்வதால் சனியின் அமைப்பால் நல்ல நன்மை உண்டு. ஆனால் அதே சமயம் தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ராகு வெற்றிக்கு உரித்தான மூன்றில் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் விற்பனையும் நீங்கள் எதிர்பார்த்தபடி முன்னேற்ற வாய்ப்புகளும் லாபமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவும் ஒன்பதில் வீற்றிருக்கிறார். உத்தியோக ரீதியாகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் புதிய வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உற்பத்தி அதிகரிக்கும், லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உருவாகும். திட்டமிடுவதை விட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக அமையும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அங்கு அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவின் சுப பார்வை சுக்கிரனின் மீது பதிவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் சற்று கடினமாக இருந்தாலும் கூட அவை தங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட அபரிவிதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் பல நீண்ட காலமாக மனதில் வைத்திருந்த குமுறல்களை வெளிக்கொணர்வதற்கான யோகமும் உண்டு. அவற்றிற்கான நல்ல தீர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கிய அதிரடியான மாற்றங்கள் உண்டு. கட்சி சார்ந்த பணிகளில் வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல அதிரடியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆதரவு பெருகுவதால் இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் அனைத்தையும் திறன்பட கையாளுவதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை பெற்று தரும். எனவே சொந்தமாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம், விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை இன்றைய தினத்தில் மேற்கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தாரத்தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பம் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.